First and foremost, I would like to, இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் வந்து ஆப்வியஸ்லி ஆர்யா பிரதர் வந்து நிறைய பேசியிருக்காரு இதை பற்றி, அண்ட் ஆல்சோ ப்ரொடியூசரும் பேசியிருக்காரு. One of the biggest strengths இந்த இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் ஒரு ப்ராஜெக்ட் வந்து is definitely the A D team. So I would like to thank the A D team who night and day அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த ப்ராஜெக்டை பிரமாதமாக கொண்டு வரதுக்கு. They've only been the bridge. ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு நடுவில் அவங்க தான் பிரிட்ஜாக இருந்திருக்காங்க. So the A D team, thank you so much for making this an amazing experience. Yes, I see you all there like smiling. Thank you. Uh, definitely after that also the uh, the production team, the art department team, எல்லாமே uh, came together and supported each other to make இந்த ப்ராஜெக்டோட ஸ்கேலே வேறு லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. நான் எதிர்பார்த்ததை விட ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு மடங்கு மேலே போயிருக்கலாம்னு சொல்லலாம். அண்ட் கேமராமேன் அருள் சார், அவரும் அவரும் அவ்வளோ ஒர்க் பண்ணி ஒரு ஒரு ஃப்ரேமையும் அவ்வளோ பிரம்மாண்டமாக காட்டியிருக்காரு. And to mention also the costume department, Uthra Menon ma'am and and team, Durga and Meeru made every character so believable. அவ்வளோ லைவ்லியாக, அவ்வளோ ரியலிஸ்டிக்காக காட்டியிருக்காங்க. ப்ளஸ் அதுக்கு ஒரு எலிமெண்ட் ஆஃப் ஸ்டைலும் கொடுத்துருக்காங்க. So thank you guys so much. And and overall I want to thank Silva master. எங்கே இருக்கீங்க மாஸ்டர்? உண்மையாக my entire travel in this movie, more than with my director or with Arya brother, all my co actors, was with Silva master தான். அவர் தான் என் கூடவே ட்ராவல் பண்ணிவிட்டு என்ன ஃபைட் சீக்வன்ஸ், என்ன ஸ்டண்ட் சீக்வன்ஸ், என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும், என்ன ரிஹர்ஸ் பண்ணணும், என்ன சேஃப்டி பார்க்கணும், அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டே இருந்தார். And that was the biggest blessing for me. எனக்கா ஸ்டண்ட் எப்படி வேணாலும் இமேஜின் பண்ணலாம், பட் அந்த ஸ்டண்ட்டை வந்து ஒரு ஒரு சேஃப்டி மெஷரும் அதை யோசிச்சுட்டு பண்ணுறது தான் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு சேஃப்டி தான் முக்கியம். அண்ட் சில்வா மாஸ்டர் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டும் அவ்வளோ சேஃப்டியாக பார்த்துக்கிட்டாரு. அண்ட் க்ரியேட்டிவ்லி ரொம்ப இன்வால்வ்டாக இருந்தார், which was very nice. எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பாடி லாங்குவேஜ்க்கு ஒரு மாதிரி இருந்தாலும் அவர் அந்த ஸ்டைலிஷ் எலிமெண்ட் வந்து மிஸ் பண்ணாமல் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஸோ சில்வா மாஸ்டர், நீங்கள் எனக்கு ஒரு பெரிய பேக் போனாக இருந்தீங்க படத்தில். Thank you so much. Is also my favourite. And also coming to my co-stars, my lovely co-stars, all uh, all of them. Uh, let me start with uh, Anagha, Athulya, and Raiza. All three of you are amazingly wonderful. I I think அவ்வளோ டெடிகேஷன் போட்டிருக்காங்க. அண்ட் ஈச் ஒன் அவங்கவுங்க கேரக்டருக்கு ஒரு ஒரு சின்ன ஸ்பெஷலைஸ்டு டிஃப்ரென்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, and which was very nice. எனக்கா be it Anagha, who was very vulnerable, ஒரு ஒரே ஒரு சீன் தான் எனக்கு அவங்க கூட இருந்துச்சு. ரொம்ப வல்னரபுளாக நடிக்க வேண்டியதாக இருந்துச்சு அவங்க. பட் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அதை கேரி பண்ணி கேரி பண்ணியிருந்தாங்க. அதுல்யா அண்ட் ரைசா வந்து I had different equations with each of them. ஆனால் each one of them pulled off the character so beautifully. And லாஸ்ட்டில் வந்து ஆர்யா பிரதர் சொன்ன மாதிரி தேர் ஹார்ட் ஒர்க், அந்த லாஸ்ட் ஆக்ஷன் பிளாக்ஸ்க்கெலாம் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருந்தாங்க. I saw them rehearsing day and night, day and night, அந்த மாதிரி போனாங்க. So hats off to you guys. You guys really fantastic. I don't think Many people would put that much effort into a sequence like that. And uh, coming to uh, one of my favorites, uh, Manju Warrier ma'am, you are uh, absolutely beautiful and stunning in this movie. And uh, starting lende till the very end வந்து உங்கள் transition and the de- சின்ன சின்ன detailing that you gave your character has been phenomenal. And uh, definitely, uh, I'm a huge fan of you. Uh, first time I've been starstruck actually. அவங்க போய் பபபான் ஆயிட்டேன் அவங்க கிட்ட பேச முடியாம. So uh, thank you for that experience also. Um, coming to uh, one of my other favorite actors, Sarath Kumar sir. We just finished a movie together and immediately we started this film. And என் கூடவே ஒர்க் பண்ணும்போது எனக்கு என்னன்னு தெரியல, ஒரு ஒரு ஃபாதர் ஃபிகராகவே இருந்திருக்காரு என் கூட. And he's always been that fun best friend that you can tell anything to and also very supportive. ஆனால் ஒர்க்குன்னு வரும்போது அவர் வந்து சிங்கம் மாதிரி மாறிடுறாரு. பயங்கரமாக இருக்கும் அவர் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு. என்ன ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருந்தாலும் அவர் அவ்வளோ தைரியமாக இறங்கிடுறாரு. In fact, I think you are more fitter than I am, sir, டெஃபினட்டாக. So thank you for being someone that I can look up to for sure. And coming to one of my my all time big brothers of this industry வந்து Arya brother. From day one when I entered this industry வந்து I've always been fascinated with him. I think I have a small man crush on you, என்னன்னு தெரியல. அது அது வந்து I've always seen Arya as one of the most dedicated, most hardworking and most stylish looking actors ever. And இந்த படத்தில் வந்து அவர் கூட ஒர்க் பண்ணுற எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது எனக்கு I was really excited. ஆனால் போய் அங்கே ஃப்ரேமில் போய் பார்க்குறேன், அவர் இவ்வளோ பிரம்மாண்டமாக ஹியூஜாக ஒரு ஒரு ஹல்க் மாதிரி இருந்தார். ஆக்சுவலாக பார்க்குறது நான் அவர் அவர் பார்த்தோன்னா மிரண்டுட்டேன், ஐயோ இவர் கூட நடிக்கணுமா, என்ன இவ்வளோ பெருசாக இருக்காரு அப்படின்ட்டு. பட் that hard work அவர் போட்டதுக்கு, அந்த அந்த உடம்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அவர் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்டை டெடிகேட் பண்ணி ஒர்க் பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு பாடி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட். எனக்கு அந்த டயட்டும் மெயின்டைன் பண்ணி ஆகணும், சீட் பண்ணவே முடியாது, டெய்லி ஒர்க் அவுட் பண்ணணும். நம்ம எவ்வளோ ஸ்டண்ட் சீக்வன்சஸ் அந்த மாதிரி ஷூட்லாம் போய் டயர்டாக இருந்தாலும் போய் ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆகணும். அண்ட் அது நான் டெய் என் கண்ணால் பார்த்தேன். அதுதான் என்னால் நம்ப முடியல. இன் இன்ஃபேக்ட் ஒரு இன்சிடென்ட் சொல்லியிருந்தேன். தூத்துக்குடியில் வந்து அந்த அந்த ஃப்ளட் சிஸ்டம், அந்த ஃப்ளட் வரும்போது நம்ம எல்லாரும் மாட்டிட்டு சரி இன்னைக்கு ரிலாக்ஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே டோர்லேருந்து வெளியே எட்டி பார்க்குறேன், ஆர்யா பிரதர் வந்து வாக்கிங் போயிட்டுருக்காரு. அப்படியே அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணிட்டு இருக்காரு, ஜிம் எங்கேன்னு கேட்குறாரு. ஸோ அவர் வந்து அவ்வளோ அந்த லெவலுக்கு டெடிகேஷனில் இருக்கிறாரு. உண்மையாக hats off to you bro, you are a role model for me. So thank you so much for showing me what it takes to be a great actor. Coming to Manu Anand, my director, my friend, my guru. Thank you so much. Yes, my life guru, sorry, advice எல்லாம் இங்கே தான் போவேன் நான்.
So என்னன்னா, மனு ஆனந்த் வந்து he's been talking that he wants to work with me for a long time. நம்ம கொரோனா டைம்லேருந்து அசோசியேட் பண்ணுவோம் அசோசியேட் பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தோம். ஆனால் எப்படி அசோசியேட் பண்ணணும்னு தெரியல. திடீர்னு வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷல் ரோல் இந்த மாதிரி கொண்டு வந்தார். அண்ட் உண்மையாக எனக்கு இந்த மாதிரி ஒரு ரோல் என்னால் புல் ஆஃப் பண்ண முடியுமான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. பட் எல்லாருமே ட்ரை பண்ணோன்னு சொல்லி சரின்ட்டு ஒரு டவுட்டில் ஒத்துக்கிட்டேன். பட் மனு வந்து டே ஒன்லேருந்து என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு இந்த ரோலுக்கு நீ தான் கரெக்டாக செட் ஆவேன்ட்டு, நான் பண்ணதை விட எனக்குள்ளே இருக்கிற ஒரு பொட்டென்ஷியலை பார்த்து தான் அவர் எனக்கு இந்த செலக்ட் பண்ணார். ஸோ ஹோப்ஃபுல்லி நான் வந்து இந்த ப்ராஜெக்டில் வந்து I have fulfilled what you believe that I can do. So thank you so much for this opportunity and thank you for always guiding me the right way. And coming to the hero of this program, Dhibu sir. <laughs> Thank you, thank you so much for giving us such amazing songs and B G M. Like Arya sir சொன்ன மாதிரி, இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வந்து the main soul is the music. அந்த பல்ஸ் ஃபீல் பண்ண வைக்கிறது, அந்த சாங்ஸ், அந்த சவுண்ட் இன்ஜினியரிங் எல்லாமே அவ்வளோ டீட்டெயிலிங்காக இருக்கணும்னா இவர் தான் பண்ணுவார். And from what I have seen, I am thoroughly and mind blown away. So thank you so much for such an surreal experience to really make நம்ம கேரக்டர்ஸ் எல்லாம் larger than life. And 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 last of all, I would like to say thank you for to Prince Pictures, Lakshman sir, Venkatesan sir. என்னை நம்பி இந்த எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்டில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for always trusting in me, treating me with with a smile and kindness. So thank you so much for being such wonderful producers. I enjoyed myself on the set. I have no complaints whatsoever. This was amazing experience for me. And uh, thank you again, once again, to the press and media. Thank you for coming here and supporting us. ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you so much. Bye.
Sivasankari, உங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் உங்களோட ரசிகன். பெண்கள் மனதில்னு சொல்லிட்டு ஆண்களுக்காக தினமும் குரல் கொடுத்துட்ருக்குறேன். உங்களுக்கு என்னோட நன்றி. இந்த வாய்ப்புக்கு முதல்ல நான் டைரக்டருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா எப்போதுமே காளி வெங்கட்னு எழுதுனா காஸ்டியூமில் எழுதிடுவாங்க, லுங்கி இல்லைன்னா வேஷ்டி சட்டை, அதை அயன் பண்ணவும் வேண்டாம். சம்டைம்ஸ் அதை வண்டி கண்டிலாம் தொடச்சிட்டு கூட கொடுக்கலாம். அப்படியான கதாபாத்திரங்கள்லாம் வரும். எனக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு காலாக இருந்துச்சு இவர் கூப்பிடும்போது. ஏன்னா அவங்க குருநாதரும் என்ன மாதிரி வாய்ப்பு கொடுத்தது இல்லை. கௌதம் மேனன் சார்ட்டையும் நிறைய தடவை ஃபோட்டோ கொடுத்துருக்கோம். நம்ம நம்ம ஃபோட்டோ பார்ப்பாங்களான்னு கூட தெரில. இவர் அங்கேருந்து வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு, நமக்கு எப்படி கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்குறாருன்னு ஒரு டவுட்டில் தான் போனேன். அதுக்கப்புறம் எனக்கு அந்த கேரக்டர் பற்றி சொன்னார். எனக்கு இன்னும் சந்தேகமாயிருச்சு, எப்படி என்ன வச்சு இதை நீங்கள் நம்புனீங்க. அப்புறம் லுக்காக எனக்கு செட் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு. அப்புறம் என்னை நல்லாவே பண்ண வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப நன்றி சார் இந்த வாய்ப்புக்கு. ஏன்னா நம்மளை ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே பயமாயிருது, நம்ம நம்ம பேர் எழுதுனாவே இதுதான் வந்துருமோன்னு. அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நம்மளை வேறு மாதிரிலாம் காமிச்சு அது நிறையா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இந்த படத்தில். முக்கியமாக வந்து ஏடி டீம்ஸ், அப்புறம் வந்து உதவி ஒளிப்பதிவாளர்கள், அந்த டீமுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லணும். அவங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. நிறையா நான் சொல்லணும்னு நினச்சேன், ஆர்யா சார் சொல்லிட்டாரு. நான் வந்து இதில் கொஞ்சோண்டு ஒரு ஒரு பிஸ்னஸ் கட்டு ஒன்று காமிச்சார் டைரக்டர். ஒரு நாள் திருட்டுத்தனமாக நான் பார்த்தேன். அதில் வந்து நான் அது எல்லோரும் கோச்சிட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து Gautham Karthik வந்து பயங்கரமாக லவ் பண்ணிட்டேன். செம்மையாக பண்ணியிருக்காரு. வர நீங்கள் இந்த படம் வரும்போது அவரோட ஆட்டிடியூடை பயங்கரமாக ரசிப்பீங்க. நான் அவர் கொஞ்சம் தான் பார்த்தேன். ஒரு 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 முரட்டு வில்லன், ஒரு பயங்கர பவர்ஃபுல்லான வில்லன் இருந்தால் தான் அதை அடிக்கிற ஹீரோவுக்கு வந்து ஒரு இன்னும் பயங்கரமான ஒரு இது கிடைக்கும் இல்லையா? அது இந்த படத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். முக்கியமான கண்டென்ட் பேசுது இந்த படம். அது ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த படம் நினைக்கிறேன். தயாரிப்பாளர்களுக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் ஆர்யா சாருக்கு இன்னொரு நன்றி சொல்லணும். ஒரு நாள் அவசரமாக அசர்பைஜான்லேருந்து ரெண்டு நாள் தான் கேப்பு, எனக்கும் வேறு டேட்டு பிரச்சனை இருந்தது. அதனால் அப்படியே ஸ்பாட்டில் இருந்து பேக்கெல்லாம் தூக்கிட்டு போயிட்டேன். அங்கேருந்து அப்படியே ஏர்போர்ட்டுக்கு ஓடணும். அந்த டைமில் பார்த்தா லஞ்சுக்கு டைமு கிடைக்கல, லஞ்சு சாப்பிட்றதுக்கு டைம் கிடைக்கல. அங்கேருந்து கேபில் போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் ஏர்போர்ட்டுக்கு. எனக்காக ஒரு எனக்கு அங்கே என்னென்னலாம் இருக்குது மெனு இருக்குன்னு பார்த்துட்டே இருக்கேன். Short ready. ஐயோ சரி சாப்பிட்லான்னு கேட்க போனால் ஷார்ட் ரெடி. அவ்வளோ பரபரப்பாக ஷூட் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அங்கே லொக்கேஷனும் அன்றைக்கி தான் லாஸ்ட்டு. அப்புறம் ரெண்டு பை எடுத்து வந்து ஓடி வந்து அவரோட உதவியாளர் வந்து காருக்குள்ளே வச்சார். ஃபுல்லாக பார்த்தா அந்த மட்டன் என்ன சார் இது ரிப்பில் என்னமோ மட்டன் ரிப்பில் ஏதோ ஒரு அந்த இது அதை வந்து நான் ஆடியோ லஞ்சில் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அதனால் மறக்காமல் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு பசிக்கும், திரும்ப நான் எங்கே போய் எனக்கு சோறு கிடைக்கும்னு தெரியாது. அதை புரிஞ்சுக்கிட்டு thank thank you master. இப்படி மாஸ்டர் மாதிரி புரிஞ்சுக்கிட்டு வந்து ரெண்டு பேக் நிறைய ஃபுட்டு நான் அங்கேருந்து போகிற வரைக்கும் சாப்பிட்டுட்டே போகிறேன். அது போக ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் சாப்பிட்றதுக்கும் இருந்துச்சு. சார் ரொம்ப நன்றி சார், ஏன்னா நான் எப்படி சாப்பிடுவேன்னு புரிஞ்சு வச்சுருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஊடக நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி வரணும்னு நம்பிக்கை இருக்குது. Thank you so much.
இந்த படத்துக்கு இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு அஹ், என்னோட இயக்குனர் மனு தான். ஸோ அவருக்கு என்னோட thanks. அது வந்து அவர் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தித்தது முத முதல்ல என்னை அறிந்தால் படத்துல இருந்து. அப்போவே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இன்செட் பாய் தான். அங்கேருந்து ரொம்ப க்ளீனாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருவார் எல்லாத்தையும். ஃபைட் மாஸ்டர் வந்தால் அவருக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத அவரே சொல்லிடுவார். ஸோ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருவார். கேமராமேன் வேணால் வந்தால் அவருக்கு என்னென்ன தேவைங்கிறத அரேஞ்ச் பண்ணி வச்சுருவார். இப்போ எல்லோரும் சொன்ன மாதிரி தான். ஸோ இப்படி எல்லாருக்கும் என்னென்ன தேவைங்கிறத அரேஞ்ச் பண்ணி வச்சுருவார். ஆனால் அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணுற அந்த ஒரு ப்ரொடக்ஷன் டீம் ஸ்ரவந்தி மேடம் வச்சுருப்பார். அவங்களெல்லாம் பெண்ட் அனுப்பிடுவார் அவங்க. அப்புறம் சாரு மேடம், இவங்களெல்லாம் வந்து பெண்டை நிமித்தி வேலை வாங்கி ஃபைட் மாஸ்டருக்கு நல்லபடியாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவார். ஸோ இப்படி தான் ஒவ்வொருத்தரையும் அவர் பார்த்துக்கிற விஷயம். ஏன்னா அவரோட டீமை வருத்தி எல்லாத்துக்கும் பயங்கர சப்போர்ட் பண்ணி வச்சுருந்தார். இப்போ நீங்கள் நம்ம லக்ஷ்மண் சார் சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற எல்லாருக்கும் சண்டை எடுத்தாச்சு. இங்கே எல்லாருக்கும் சண்டை எடுத்து நான் கேட்டேன், இதுக்கு இடையில எப்படி சீன் வைப்பீங்க அப்படின்னு. மாஸ்டர் எழுத்தே அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த இந்த படமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனாக தான் இருக்கும். நம்ம படம் தான். ஸோ இதில் லக்ஷ்மண் சார் பற்றி சொல்லணுன்னா நான் ஒரு அனுபவம் இருக்குது. ஒரு கதை பேசச்சில் போயிருந்தோம் அவர்கிட்ட. அவ்வளோ ஈஸியாலாம் அவரை சமாளிச்சுட்டு வந்துட முடியாது. பட் எப்படி சமாளிச்சுட்டு வந்தாருன்னு தெரியலை. இவ்வளோ சண்டை காட்சிகளை வச்சுக்கிட்டு சூப்பர் அவர் கதை செலக்ட் பண்ணுறதுல. அதே மாதிரி இந்த படம் வந்து நம்ம சவுத் இந்தியா இல்லாமல் North India, East India, West India அந்த மாதிரி எல்லா இடத்தையும் சுற்றி சுற்றி படம் எடுத்துட்டோம். பத்தாதுன்னு சொல்லி இன்னும் ஃபாரின்லாம் போய் சுற்றி இதுக்கெல்லாம் பெரிய அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க ப்ரொடக்ஷன் டீம். அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள், பாண்டியன் அண்ட் அவங்க டீமுக்கு. அப்புறம் சரத்குமார் சார் பற்றி சொல்லணுன்னாச்சுன்னா அவ்வளோ பஞ்சுவல், பஞ்சுவல்னால் அவ்வளோ பஞ்சுவல், கரெக்ட் டைமுக்கு வந்துடுறது. வந்து அதே மாதிரி ஒரு சிங்கிள் ஷாட் வேணும் அப்படின்னு சொன்னா நான் சொன்னேன் சார், அவரை வச்சு டைரக்டர் கேட்டார் ஃபுல் சிங்கிள் ஷாட் வேணும் அப்படின்ட்டாங்க. இப்போ ஆர்யா சார் சொன்னாருங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபுல் சிங்கிள் ஷாட். சிங்கிள் ஷாட்னா சும்மா ஒரு இடத்துல இல்லை, இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் சுற்றி ரவுண்ட் அடித்து அது ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு மேலே ஏறி செகண்ட் ஃப்ளோரில் இறங்கி மேலே ஜம்ப் பண்ணி இந்த மாதிரி ஒரு பெரிய ஷாட் எடுத்தோம். அவர் நான் பண்ணிடுறேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக பண்ணிட்டார். எனக்கு ஷாக் அது, அதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு. ஏன்னா அவங்களோட டெடிகேட் அப்படி டெடிகேட் பண்ணி எங்கள் அசிஸ்டண்ட்ட அப்படி கற்றுக்கிட்டு ஸோ இப்படி அவங்க அவங்க சைடில் ஃபைட் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் ஆர்யா சார், அதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன், இந்த படத்துக்கு முன்னாடி கொஞ்சம் அவர் சொன்ன மாதிரி தான் இந்த உடம்புலாம் ரொம்ப ஸ்லிம்மாக இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா பெருசாக வந்து நின்னார். கௌதம் சார் ஃபீல் பண்ண மாதிரி. நானும் பிரதர் என்ன இது அப்படின்னு, இல்லை இந்த படத்துக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. அது இல்லாமல் அவர் சொன்னது முழுசாக சொல்லணும். ஏன்னா தூத்துக்குடி ஊரே வெள்ளைக்காடாக மூழ்கிக்கிட்டு இருக்குது, எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை, சாப்பாடுக்கு வழி இல்லை, ஒன்றுமே இல்லை. இவர் ரூமை திறந்தால் ரெண்டு சேரை ஒன்றா வச்சு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு, சேரு சத்தம் போடுது. அந்த லெவலுக்கு அவர். பிரதர் என்ன பிரதர்? இல்லை மாஸ்டர் விட்டுறக்கூடாது, பிடிச்சிடணும் அப்படின்னு இருக்காரு. சரி பிடிங்க. ஸோ அந்த லெவல் டெடிகேட் பண்ணி இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருந்தார். ஒர்க் பண்ணி முடிச்சு இப்போ அடுத்த படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி திடீர்னு சந்திச்சா மறுபடியும் ஒல்லி ஆகிட்டாரு. பிரதர் என்ன நடுவில் இருங்க பிரதர், நான் ஒரு கம்ப்ரஸர் வச்சுருக்கேன் அப்படின்ட்டாரு. கம்ப்ரஸர் வச்சு யூஸ் பண்ணுறேன்ட்டார். ஸோ அந்த லெவல் டெடிகேட்டட். கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பதில் சொல்லும்.
இந்த படத்தில் வந்து யாரை லவ் பண்ணுறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக Gautham Karthik ஐ லவ் பண்ணுவீங்க எல்லாரும் படம் பார்த்துட்டு. ஏன்னா நான் காளி என்னை பார்த்த மாதிரி நானும் திருட்டுத்தனமாக கொஞ்சம் பார்த்துட்டேன். இல்லை டைரக்டர் கொஞ்சம் காட்டிட்டார் திருட்டுத்தனமாக, எல்லாருக்கும் காட்ட முன்னாடி சவுண்ட் இல்லாமல் காட்டிட்டார். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் லவ் பண்ணுவீங்க. உங்களுக்கு என்னோடய பெஸ்ட் விஷஸ். முக்கியமாக சொல்லணும், அப்புறம் இந்த படத்தில் எல்லாரும் சண்டை போடணும் மாஸ்டர், அது நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது அப்படின்ட்டார் டைரக்டர். எடிட்டர் சண்டை போடணும், கேமராமேன் சண்டை போடணுன்ட்டார். வேறு வழி இல்லை. நானும் எல்லாரும் கூட இப்போ சொன்னார்ல கேமராமேன் ஜான்வு மாதிரி மியூசிக் கம்போசிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் கண்ணை மூடிட்டு கம்போஸ் பண்ணி இதுதான் கம்போசிங்னு சொல்லிடுறது. பட் அவரும் இந்த ரோஷல் கார்பன் அந்த கா கார்பெண்டர் மாதிரி கேமராவை சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு தலையெல்லாம் பிச்சுப்பார். அவர் சொன்ன மாதிரி தலையெல்லாம் ஒரு தேய் தேய்ச்சிட்டு இந்த பக்கமாக உருண்டு. பட் அவர் அந்த மாதிரி எடுத்து ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிற ஃப்ரேம் தான் இப்போ நீங்கள் பார்த்தது. சூப்பராக இருந்துச்சு. அருள் சாருக்கும் அவங்களோட டீமுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் முன்னாடி என்னோட அண்ணா ப்ரொடக்ஷன் டிசைனர் ராஜு அண்ணா, ஒரு சின்னதாக ஒரு செட்டு போட்டு கொடுங்க மாஸ்டர், நம்ம ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுக்கணும்னு சொன்னாங்க. ரொம்ப அற்புதமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளில் ஒரு பெரிய செட்டை ரெடி பண்ணிட்டார். சின்னதான்னு சொன்னது அவ்வளோ பெரிய செட்டாக இருந்துச்சு. அதுக்குள்ளே எடுத்த சீக்வன்ஸ் தான் என்னோடய ஃபேவரட் சீக்வன்ஸ். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிறார். ஸோ அந்த அண்ணனுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் இங்கே இருக்கிற எல்லாரும் சண்டை போடணும்னு சொன்னதில் எல்லாருமே ரிஹர்சல் பண்ணாங்க. எல்லாருக்கும் ஒரு ஹோட்டல் புக் பண்ணி பெரிய லெவலில் மஞ்சு மேடம், அப்புறம் அதுல்யா மேடம், ரைசா மேடம், அனகா மேடம், இப்படி எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணி இந்த படம் ஃபுல்லாக ஃபைட்டாக இருக்கும். ஃபைட்டை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். All the best.